மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க இன்னைக்கு ஃபீலிக்ஸ் மான் வந்தோம். வந்த இடத்துல கைய கால் வச்சுட்டு சும்மா இருக்க முடியல, அடம் பிடிச்சு இந்த இடத்துக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்க வந்த இந்த இடம் பேரு வந்து ஃபங்கி மங்கி. இங்க நிறைய கிட்ஸ் வந்திருந்தாங்க. நம்ம மட்டும் வந்திருக்கோம்னா எல்லாரும் அடம் பிடிச்சு வந்திருக்காங்க. இங்கேயும் அங்கேயும் ஓட்டம் ஆட்டம், செம்ம ஜாலி, சரியான விளையாட்டு. இந்த குறிப்பிட்ட பிளேஸ்ல நம்மளை உள்ள விட்டுட்டாங்க. நம்ம பூந்து பூந்து சரியான விளையாட்டு. Slide, jumping bed, shooting game, அப்புறம் ரூம்ஸ்ல பாலை போட்டு குதிச்சு குதிச்சு விளாண்டோம். ஸ்பைடர் சைடில் அவ்வளோ செமையாக இருந்தது. எனக்கு அங்கே தான் போகணுன்னு என் தம்பிட்டு சொன்னா, அது வேணாம், இது இது வந்து ஸ்லைடு விளாடலாம் அப்படின்னு சொல்லிட்டான். சரி, நானும் அந்த ஸ்லைட் போயிட்டேன். நீங்கள் யாராவது இந்த மாதிரி பிளேஸில் போய் விளாண்டுருக்கீங்களா? பார்த்தீங்களா, இது நான் தான் ஷூட் பண்ணி இந்த என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். யாராவது இந்த மாதிரி நீங்கள் யாராவது இந்த மாதிரி விளாண்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
ஆமாம் மக்களே, பெரிய மாலுக்கு கடைக்குள்ளே கூட்டு போயிட்டு இந்த பசங்களை வச்சுட்டு என்னடா பண்ணுறது, மண்டை காஞ்சிட்டு வருதா? நம்மளுக்கான ஒரு சூப்பர் சாய்ஸ் தான் இந்த மாதிரியான ஒரு அருமையான பிளேஸ். இங்கே உள்ளே விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த கவலையும் இல்லை. நம்ம வாட்டுக்கு போய் ரவுண்ட் அடிச்சுட்டு நம்ம ஷாப்பிங் பண்ணால் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே சுற்றிட்டு வரலாம். குழந்தைங்களும் இங்கே வந்து அவங்க இஷ்டம் போல் ஆடி ஓடி விளையாண்டு ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த ஃபங்கி மங்கி அப்படின்ற ஒரு பிளேஸ் வந்து குறிப்பிட்ட இடத்துல வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல எல்லா விதமான கேம்ஸும் குழந்தைங்களுக்காக செட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்பவே சேஃப்டியாகவும் இருந்தது. விழுந்தால் கூட அடிபடாத அளவுக்கு எல்லாமே நல்லா ப்ரொடெக்டடாக நல்லா சேஃப்டியாக தான் இருந்தது. ஸோ குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான பிளேஸாகவும் இருந்தது. பயங்கரமாக பிள்ளைங்க எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க. அதோட இந்த பிளேஸ் எப்படி இருக்குது, பசங்க ஒழுங்காக விளையாடுறாங்களா இல்லை அவங்களுக்கு எதாவது தேவைப்படுதா அப்படின்றதுக்காக நானுமே கூட இருந்தேன். அதனால தான் அந்த வீடியோஸ்லாம் கவர் பண்ண முடிஞ்சது. எல்லா இடத்துலையும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஏறி ஆடி ஓடி பயங்கர என்ஜாய்மெண்ட்டு. என்ன அப்படின்னா இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்துருக்காங்க. இந்த டயத்துக்குள்ளே விளையாண்டுட்டு நாங்கள் வெளியில் வரணும் அப்படின்ட்டாங்க. அந்த ஒரு நேரம்தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா பசங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டாங்க, அவ்வளோ டயர்டாயிட்டாங்க. ஆனாலும் மனசார வெளியில் வருவேனான்னு சாதிச்சாங்க. சரின்னு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் விளையாண்டுட்டு ஏதோ ஏதோ சொல்லி ஏமாற்றி தான் அந்த இடத்துல இருந்து குழந்தைங்கள நாங்கள் வெளியில் கூட்டிகிட்டு வர மாதிரி இருந்தது. காலங்கள் மாற மாற காலத்துக்கு ஏற்றவாறு எல்லாமே மாறுதுன்ன மாதிரி நம்ம ஓடி ஆடி வெளியில் எவ்வளோ ஃப்ரீடமாக விளையாடி திரிஞ்சோம். அதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு இல்லை அப்படின்றப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு அவங்கள விளையாட வச்சு எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு வர்ற மாதிரி இருந்தது. இயற்கை சூழலில் விளையாடுறதுக்கான ப்ளேஸ் வேணும் அப்படின்னா நம்ம பிறந்த ஊருங்களில் போய் அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. சென்னை மாதிரி சிட்டியில் வாழ்கிற குழந்தைங்க வந்து வெளியில் ஓடி ஆடி விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி தான். ஆனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரியான இடத்துக்கு வரும்போது அவங்கள வந்து அட்லீஸ்ட்டு அவங்க இஷ்டத்துக்கு விளையாடுறதுக்கான ஒரு வாய்ப்பாவது கிடைக்கிது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கீழே விழுந்தாலும் அடிபட்டாலும் என்ன பண்ணாலும் நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ விளையாண்டுக்கோங்க, இதுக்குள்ளே விளையாண்டுக்கலாம் அப்படின்றதுனால அட்லீஸ்ட்டு ஓகே. நல்லா குரூப்பாக, அதாவது ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைங்க இல்லைனா வீட்டில் நம்ம சொந்தக்கார பசங்க எல்லாரையும் சேர்த்து விட்டோம்னா அதுவுமே இன்னும் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டிலேருந்து மூணு பசங்க வந்தாங்க. அண்ணன் பிள்ளை, தங்கச்சி பிள்ளை, எங்கள் பிள்ளை அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் உள்ளே விட்டாச்சு. அவங்க எல்லாம் அவங்களுக்குள்ளே ஷேர் பண்ணிக்கிட்டு அவங்களுக்குள்ளே விளையாடும் போது அதை நம்ம பார்க்கும்போது இன்னமும் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. இந்த பிள்ளைங்கள்லாம் விளையாடுறத பார்க்கும்போது அப்படியே நம்ம சின்ன பிள்ளையில விளையாண்ட நினைவுகள்லாம் ஞாபகத்துக்கு வந்தது. எவ்வளோ வளர்ந்து எவ்வளோ விஷயங்கள் பார்த்து எங்கெங்கேயோ போய் வந்தாலும் என்ன தான் இருந்தாலும் மனசில் எப்பயுமே மாறாமல் இருக்கிறது நம்ம சின்ன பிள்ளையில ஓடி ஆடி விளையாண்ட அந்த நினைவுகள் மட்டும்தான். அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. டைம் அவுட் ஆயிடுச்சு, நாங்கள் வெளில வந்துட்டோம். Bye friends.